நான் தான் auditor karthik பேசுகிறேன். விஜய் அசோசியேட்ஸ்லேருந்து. tirupur இல் ராதா நகரில் auditor ஆஃபீஸ் வச்சுருக்கோம். நாங்கள் income tax, G S T, bank loans இது மாதிரி நிதி சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஒருத்தர் ஒரு சில பேர் கேட்குறாங்க, gst எடுக்கிறதுக்கு ஐயோ நிறைய பேப்பர்ஸ்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்கணும் கொடுக்க முடியாது அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்ககிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸை தான் வந்து கவர்மெண்ட்டும் கேட்க போகுது. இது என்ன பெரிய ராக்கெட் ராக்கெட் சயின்ஸாக நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இதில் கொண்டு வர்றதுக்கு? adhar கார்டு உங்ககிட்ட இருக்குது, pancard உங்ககிட்ட இருக்குது, ஃபோட்டோ ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது மூணும் உங்ககிட்ட இருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். எந்த பில்டிங்கில் உங்கள் தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த பில்டிங்கோட வரி ரசீது, எப்படி அவர் அந்த பில்டிங்க்கு வரி கட்டியிருப்பார், வரி ரசீது, இபி பில்லு நீங்கள் தான் கட்டியிருப்பீங்க, அந்த இபி பில், இவ்வளவு தான் ஜிஎஸ்டிக்கு. வேறு எந்த புது புதுவிதமான விஷயங்களையும் கவர்மெண்ட் கேட்குறதில்ல. ஸோ அதனால் எல்லாருமே ஜிஎஸ்டிக்கு ரொம்ப அதை பெரிய விஷயம்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயந்தான். இந்த டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். இதை நம்ம எல்லோரும் தான் நம்ம கையில் தானே இருக்கும். இதை வச்சுருக்கிற எல்லாருமே gst வந்து நம்ம ரிட்டர்ன் file பண்ணலாம். ஸோ புதுசாக gst எடுக்க போகிற நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் இதுக்கு மேலே உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், பேசுவோம். Thank you.